ஓம் சரவண பவ. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி. சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு, சனீஸ்வர பகவானின் உச்ச வீடு, நீதிமான்களை அவதாரம் செய்யும் ராசி இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்காம் பாகம் செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் வருகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பெரும் தனவந்தராகவும் பூமி யோகம் பெற்றவர்களாகவும் பெரும் நிலக்கிழார்களாகவும் பூமியில் பலர் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஆனால் சிலரின் வாழ்க்கையோ கஷ்டங்களாலும் அவமானங்கள் நிந்தைகளால் கேலி கூத்தாலும் கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸால் தவித்து சிக்கி தவித்து சின்ன பின்னமாய் இருக்கின்றார்கள். இவர்களை வாழ்வை மாற ஒரு சித்தர் இருக்கின்றார். அவர்தான் குதம்பை சித்தர். மாயவரத்தில் ஜீவஜமாதி அடைந்திருக்கின்றார். இந்த குதம்பை சித்தரை இந்த சித்திரை மூன்றாம் பாகம் நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களை பிடித்து கொண்டு அவர்களுடைய வெற்றி திருமந்திரத்தை தினந்தோறும் எவர் ஒருவர் இருபத்தி ஒரு முறை கூறி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி பெற்று பொன்னாபரண யோகமாய் வருவது உண்மை. இதோ அவருக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீ குதம்பை சித்தரே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீ குதம்பை சித்தரே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீ குதம்பை சித்தரே நமக என்ற வெற்றி திருமந்திரத்தை இருபத்தி ஒரு முறை கூறி வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி பெற்று குபேரனா வருவது உண்மை, உண்மை, உண்மை.